ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi என்பர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஒரு வீட்டில் பூஜை அறை அப்படின்னு ஒன்று மிகச்சிறப்பாக அமைந்து விட்டால் எப்படிப்பட்ட நிலையில் உள்ள மனிதனை கூட கோடீஸ்வரனாக ஆக்கிவிடும். முதல்ல உங்க ஜாதகத்தை பாருங்க. உங்க ஜாதகத்தில் உச்சம் பெற்ற கிரகம் என்ன? உச்சம் பெற்ற கிரகம் எதுவோ அதுடைய சாமி படத்தை தான் முதல்ல வைக்கணும். உங்க ஜாதகத்தில் எதுங்க அந்த உச்சம் பெற்ற கிரகத்துக்குள்ள சாமி எங்களுக்கு தெரியாதே அப்படின்னா, சூரியன் தான் உங்க ஜாதகத்தில் உச்சத்தில் இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க. அப்போ நீங்க சிவன் படத்தை உங்க பூஜை அறையில வைக்கணும். அதே மாதிரி நீங்க வந்து உங்க ஜாதகத்தில் அடுத்து சந்திரன் உச்சமா இருக்கு அப்படின்னு சொன்னா பார்வதியுடைய படத்தை வைக்கணும். நம்ம ஜாதகத்துல செவ்வாய் ஆட்சியாகவோ உச்சமாகவோ அங்க உட்கார்ந்து அவர் பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டா முருகப்பெருமானுடைய படத்தை வைக்கணும். அதுவும் கூட சம்சாரிகள் வள்ளி தெய்வ யானையோட சேர்ந்திருக்கக்கூடிய முருகன் படத்தை வைக்கணும். ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகன் படத்தை வைக்கிறது இல்லை, வள்ளி தெய்வ யானையோட இருக்கக்கூடிய முருகன் படம். பழனி முருகனை வச்சா கூட ராஜ அலங்கார முருகனை வைக்கணும், அதை புரிஞ்சுக்கிடுங்க. அப்படி முருகன் படத்தை வைக்கணும் செவ்வாயுடைய ஆதிக்கமுடையவர்கள். நீங்க உங்க ஜாதகத்துல புதன் அப்படிங்கிற அந்த கிரகம் இருக்கு பாருங்க, அது ஒரு ஆட்சியா இருக்கு, அது உச்சமா இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவங்க பெருமாள் படத்தை வீட்டில் வைக்கணும். ஏதோ ஒரு சாமி பெருமாள் படத்தை வைக்கலாம். பொதுவா அந்த பெருமாளுடைய படத்தை வைக்கும் போது உங்களுக்கு அந்த உயர்வு தெரியும், பொருள் வரவு தெரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கு அடுத்தது உங்க ஜாதகத்துல குரு பகவான் உச்சமா இருக்காரு வச்சுக்கோங்க. குரு பகவான் கடகத்துல இருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்க, இல்ல குரு பகவான் தனுசு மீனத்துல இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க. அப்படி குரு பகவான் இருந்தால் உங்களுடைய இல்ல வீட்டுல தட்சிணாமூர்த்தியுடைய படத்தை வைக்கணும். இப்போ சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல ஆட்சி உச்சமா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது மீனத்திலேயோ ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ உங்க ஜாதகத்துல சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு சொன்னா நம்ம வீட்டுலங்க நம்ம வைக்க வேண்டியது மகாலட்சுமியுடைய படத்தை வைக்கணும். மகாலட்சுமி படம் வைப்பது மிக முக்கியம். அதே நேரத்தில் சனி பகவான் மகர கும்பத்தில் உட்கார்ந்துருக்காரு, துலாத்துல உட்கார்ந்துருக்காரு நம்ம ஜாதகத்தில் அப்படின்னு சொல்லிட்டா இவர்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் படத்தை வைக்கணும். எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் ஆஞ்சநேயர் விலக்கி விட்டுருவாரு. அவர் மலையவே தூக்கிட்டு வந்த ஆளு, சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்து அப்படி ராம லட்சுமணனை எழுப்பினவர் பாருங்க. நமக்கு எப்படிப்பட்ட வியாதி இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடுவாரு. அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் படத்தை, சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வர படத்தை வீட்டில் வைக்கணும்.
அதே இப்படி ஒவ்வொரு சாமிக்குன்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அதை படத்தை வச்சிருவீங்க. இது எந்த கிரகம் உச்சமோ அல்லது ஆட்சியோ அதை பொறுத்து நீங்க சாமி படத்தை வச்சிருவீங்க. இப்போ அடுத்தது மிக முக்கியமானதுங்க, எங்க வீட்டில் எங்க பிள்ளைகள் நல்லா இருக்கணும். எல்லா தாய்மார்களும் கேட்கறது அதுதானே. ஜோதிடத்துக்கு வரக்கூடிய தாய்மார்கள் எல்லாம் என்னைக்கு தன்னை பற்றி கேட்கறது இல்லை. என் பையன் என்ன படிப்பாங்க, என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்குமா, என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்குமா, எல்லா லேடிஸுமே அதைத்தான் கேட்குறாங்க. தன்னை பற்றி கேட்கறத விட தன் குடும்பத்தை பற்றி கேட்கறதுக்குன்னே லேடிஸ் வராங்க. அது இந்த மண்ணுடைய மகத்துவம் இல்லைங்களா? நான் ஜோதிடத்தில் இதை பார்த்து பார்த்து பூரிச்சு போகிறேன், எப்படி இவங்களுக்கு மட்டும் இப்படி சுயநலம் இல்லாமல் கேட்க தோணுது அப்படின்னு. இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தின் அதிபதி யாரோ அந்த கிரகத்துடைய தெய்வம் என்ன? உங்களுக்கு நான் ஏற்கனவே ஆர்டர் சொல்லியிருக்கேன், சூரியனா எப்படி சந்திரனா எப்படின்னு. அந்த சாமி படத்தை ஆட்சி உச்ச கிரகங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்க. அதுல உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி யாரோ அவருடைய படத்தை நீங்க மாட்டி வைக்கும் போது உங்க பிள்ளைகள் வாழ்க்கை நல்லா இருக்கும். சில பேர் கேட்குறாங்க, சார் நாங்கள் காதலில் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன சாமி படத்தை மாற்றுறதுன்னு கேட்குறாங்க. 5ஆம் இடத்தில் அதிபதி படத்தை வழிபடுகிற போது, அந்த சாமியை வழிபடுகிற போது காதலில் வெற்றி பெறலாம். எனக்கு ஆஃபீஸில் நல்ல ஒரு பொசிஷன் வேணுங்க, வேலை பார்க்குற இடத்துல எனக்கு ஒரு ரெகக்னிஷன் வேணும், அது கிடைக்கிறது இல்லை. பல பேர் கடுமையாக உழைப்பாங்க, ஆனால் ரெகக்னிஷன் கிடைக்காது. அப்படி ரெகக்னிஷன் வேணும்னாலும் உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் இடத்தின் அதிபதி யாரோ அந்த தெய்வத்தை கும்பிடுங்க. அப்படி வழிபடும் போது உங்களுக்கு தேவையான ரெகக்னிஷன் கிடைச்சிடும், ப்ரமோஷன் கிடைச்சிரும். இன்னும் சொல்ல போனால் உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வாய்ப்பு கிடைக்கும். எவ்வளோ சூட்சம் அடங்கியிருக்கு பாருங்க. ஒரு பூஜை ரூமில் சாமி படம் வைக்கிறது சாதாரணமாக தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இத்தனை நாள் ஏதோ ஒரு சாமி படத்தை மாற்றலாம் தானே நினைச்சிருந்தோம். அப்போ அதுக்கு அடிப்படைகள் இருக்குது பாருங்க. இந்த அடிப்படை தெரியாமலே நம்ம வாழ்ந்திருக்கோம் பாருங்க. இன்னைக்குலேருந்து உங்களுக்கு அந்த ரகசியம் தெரியுது. இது எப்படி சாமி படத்தை மாட்டுவீங்க, வெற்றி மேலே வெற்றி குவியும். இன்னும் சிலருக்கு என்ன தோணுதுன்னு கேட்டீங்கன்னா, என் வாழ்க்கை பாக்கியமாக அமையணுங்க. அப்படி பாக்கியமாக அமையறதுக்கு எல்லாரும் மெச்சத்தக்க வாழ்க்கை வேணும். நானும் வீடு வசதி வாழ்க்கை காரு பங்களான்னு வாழணும். எங்கள் குடும்பம் ரொம்ப பாக்கியமான குடும்பம்னு இந்த உலகமே சொல்லணும். அப்படிப்பட்ட எங்களுக்கு வாழ்க்கை வேணுங்க. என் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை வேணும் அப்படிலாம் கேட்குறாங்க பாருங்க. பூர்வீக சொத்து எனக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறாங்க. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, ஜாதகத்தில் 9வது ஸ்தானம், அதுக்கு பாக்கியஸ்தானம்னு பேரு. அந்த ஸ்தான அதிபதி யாருன்னு பாருங்க. அந்த ஸ்தானாதிபதியுடைய படத்தை வீட்டில் கொண்டு வைங்க. அந்த சாமியை கும்பிட ஆரம்பிங்க. நீங்க எதிர்பார்க்கிற அவ்வளவு நன்மைகளும் கூடி வருதே.
இன்னும் சிலருக்கு 9ஆம் இடத்து அதிபதி எதுன்னு தெரியாது. அப்படி தெரியாதவங்க இன்னொரு விஷயத்தை பண்ணலாம். பொதுவாகவே பாக்கியாதிபதினு சொன்னா ஜோதிடத்துல அந்த பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியா காலபுருஷ தத்துவப்படி குரு பகவானை சொல்றோம். ஆகவே நீங்க ஒரு குரு பகவானுடைய படத்தை வீட்டில் வச்சீங்கன்னா, ஆலங்குடி குரு பகவான் இருக்கார் பாருங்க, தட்சிணாமூர்த்தியை தானே வழிபாடு செய்கிறோம். தட்சிணாமூர்த்தியுடைய படத்தை வச்சீங்கனாலும் பெரிய அளவுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். ஒரு பிஹெச்டி பண்றாங்க, சிலருக்கு அவார்டு ஆகிறது இல்லை, வருஷக்கணக்காக இழுத்துக்கிட்டு இருக்கும். என்னங்க நானும் பிஹெச்டி படித்தேன், இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் பல வருஷம் படிப்பேன் போல இருக்கு, என் கைடு எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறாரு அப்படிலாம் புலம்புறாங்க சில பேர். அப்போ படிப்பில் பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொன்னால், பிஹெச்டியை கூட நான் முடிச்சிடணும்னு சொன்னால், அந்த 9ஆம் இடத்து கிரகம் எதுவோ அதுடைய சாமி படத்தை மாட்டி அதுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டு வரணும். இது எல்லாம் சரிங்க, எனக்கு தொட்ட காரியமெல்லாம் ஜெயிக்கணும், தோல்விங்கிறத என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. நான் என்ன நினைக்கிறேனோ அந்த காரியம் எனக்கு ஜெயிக்கணும். அதுக்கு என்ன சாமிங்க? அதுதானே கேட்குறீங்க. அந்த சாமி கண்டிப்பாக நம்ம வீட்டு பூஜை ரூமில் இருந்துச்சுன்னா நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துரும் இல்லை. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்படியே நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்க ஜாதகத்தில் குரு பகவான் இருக்கார் பாருங்க, அவருக்கு 11ஆம் இடத்து அதிபதி, அவரையும் வச்சு நீங்க கும்பிடலாம். அப்படி நீங்க வந்து 11ஆம் இடத்து அதிபதி யாருன்னு பார்த்து நான் ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கேன் பாருங்க உங்களுக்கு. ஒன்றா உங்களுக்கு உச்ச கிரகம், ஆட்சி கிரகம், அந்த அடிப்படையில் உள்ள கிரகத்தை நீங்க தேர்ந்தெடுங்க. அப்படி 11ஆம் வீட்டு அதிபதியை வச்சு நீங்க கும்பிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இனிமே வெற்றி தான். உங்க வாழ்க்கையில தொட்ட காரியமெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்கும், தோல்விங்கிறதையே பார்க்க மாட்டீங்க, அவ்வளவு பெரிய வெற்றிகள் வந்து சேரும். அப்ப எல்லாமே வச்சுட்டோம். நம்ம வீட்டு பூஜையறை கிழக்கு திசையா மேற்கு திசையா எப்படி பார்த்துருக்கணும் முடிவு பண்ணிட்டோம். உச்ச கிரகம் ஆட்சி கிரகத்துடைய படத்தை சாமியை வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். 5ஆம் இடத்து அதிபதி அவரை வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டோம், குடும்பம் செழிக்குது. 9ஆம் இடத்து அதிபதியை கும்பிட ஆரம்பிச்சிட்டோம், பாக்கியமா இருக்கு வாழ்க்கை. லாபஸ்தானாதிபதி படத்தை வச்சுட்டோம், தொட்டதெல்லாம் லாபமாகுது. எல்லாம் இருக்கட்டுங்க, முக்கியமா ஒன்று இருக்கு சார், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க. கோடீஸ்வரங்க வீட்டுக்கெல்லாம் போனேன், பார்த்தேன் நீங்களே பூஜை அறைய, அவங்க என்ன சாமியை கும்பிடுறாங்க? அதுதான் உங்க கேள்வி. வாழ்க்கையில வசதிகள் பெருகணும்னா எந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்கிட வேண்டியது மிக முக்கியமான விஷயம். ஒரு வீடு நல்லா இருக்கான்னு பார்க்குறோம், ஒரு கட்டடம் நல்லா இருக்கான்னு பார்க்குறோம். அங்கே பார்க்கும்போது எதை பார்க்குறோம்? அங்கே இருக்கக்கூடிய புதன் திசை, புதன் திசைன்னு சொல்ற வடக்கு திசை, அந்த வடக்கு திசைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். வடக்கு தான் வருமானம் தரக்கூடிய திசைன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த வடக்கு திசைக்கு அதிபதி யாரு? புதன் பகவான். ஒரு வீட்டுக்கு போனோம் நீங்க, அந்த வீடு செல்வ செழிப்பான வீடா இல்ல செல்வ செழிப்பில்லாத வீடா, அதெல்லாம் பார்த்தோன்னே எங்களுக்கு தெரிஞ்சிருது. எப்படி கேட்டீங்கன்னா அந்த அந்த திசை, இந்த வடக்கு திசை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாங்க அந்த ரகசியம், வேற ஒன்றும் இல்லைங்க. அப்போ அந்த வடக்கு திசைக்கு அதிபதி யாரு? புதன். வடகிழக்கு திசை நன்றாக இருந்ததுன்னா ஒரு ஆண்மகனுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த வடகிழக்கு திசை தான் செல்வ செழிப்பை கொடுக்கும். அந்த வடகிழக்கு திசைக்கு அங்கே குரு. ஆக புதன் கிரகமும் குரு கிரகமும் இந்த ரெண்டு கிரகத்துடைய அனுக்கிரகம் கிடைச்சிருச்சுன்னா ஒருத்தன் கோடீஸ்வரன் சார் வாழ்க்கையில. புதன் கிரகமும் குரு கிரகம் இரண்டு கிரகத்துடைய அனுக்கிரகம் கிடைச்சிருச்சுன்னா அவங்க தான் கோடீஸ்வரங்களா இருக்காங்க. அப்ப அந்த புதன் கிரகம் எப்படி இருக்கு நம்ம ஜாதகத்துல அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. அந்த புதன் கிரகம் எந்த வீட்டில் இருக்கோ நம்ம ஜாதகத்துல, அந்த வீட்டிற்கு அதிபதியின் படத்தை நம்ம மாட்டி வைக்கிறோம். புதன் கிரகம் எந்த வீட்டில் இருக்குன்னு பார்த்துக்கிடணும். அந்த அதிபதியை நம்ம வீட்டில் படத்தை மாட்டி வச்சோம்னா நமக்கு செல்வ செழிப்பு மிக சூப்பராக இருக்கும். இதுதான் கோடீஸ்வரர்களாகக்கூடிய ரகசியம். வாழ்க்கையாக உங்கள் வாழ்க்கையும் அமையும் என்பது உறுதி. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.